வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் Pregnancy தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, அதாவது Implantation ஆயிடுச்சு அப்படின்னா என்ன நமக்கு ஃபஸ்ட்டு சிம்டம்ஸ் வந்து தெரிய ஆரம்பிக்கும். நிறைய சமயத்தில் நிறைய தோழிகளுக்கு ஓவலேஷனுக்கான அறிகுறிகள் இருந்தாலும் இம்ப்ளான்டேஷனுக்கான அறிகுறிகள் இருக்காது. சில சமயத்தில் Implantation அறிகுறிகள் இருந்திருக்கும், நாள் தள்ளி போயிருக்கும், ஆனால் வந்து உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் வந்து வந்துடும். ஸோ இதெல்லாம் எதுக்காக Implantation உண்மையிலுமே ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு என்ன அறிகுறிகள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு baby Implantation, கரு பதித்தல் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓவலேஷன் சமயத்தில் நமக்கு ஓவரிஸ்லேருந்து கருமுட்டை வெளியே வந்து விந்தணுவும் கருமுட்டையும் இணைந்த பிறகு உருவாகக்கூடிய அந்த blastocyst, அந்த செல் வந்து uterus அந்த உட்சுவர், கருப்பை உட்சுவர் endometrial thickness இருக்கு இல்லையா, அந்த endometrial லைனிங்கில் வந்து அந்த கரு அந்த உருவான கரு வந்து நல்லா வந்து ஊன்றி வளர ஆரம்பிக்கும். ஸோ இதை தான் வந்து Implantation, baby Implantation அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஒவ்வொரு பெண்ணுக்குமே, கர்ப்பமடையக்கூடிய ஒவ்வொரு பெண்ணுக்குமே வந்து நடக்கும். சம்டைம்ஸ் வந்து நாள் தள்ளி போகிறதுக்கு முன்னாடியே நமக்கு கர்ப்ப அறிகுறிகள் தெரிய ஆரம்பிக்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா இதன் காரணமாக தான். ஏன்னா ஒன்ஸ் நமக்கு இந்த blastocyst வந்து கருப்பையோட அந்த கருப்பை வாலோட அட்டாச் ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஹெச்சிஜி ஹார்மோன் சுரக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த ஹெச்சிஜி ஹார்மோன் நம்ம உடலில் இன்க்ரீஸ் ஆக ஆக ப்ரொஜெஸ்ட்ரான் லெவல் கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்பவே அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ இதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா சில சிம்டம்ஸ் நமக்கு தெரியும். இதை தான் வந்து நம்ம Implantation symptoms அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து இம்ப்ளான்ட் ஆயிடுச்சு அப்படின்னா எந்த நாளில் இந்த Implantation நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு ஓவுலேஷன் முடிஞ்சு ஒரு டூ வீக்ஸ் ஆயிடுச்சு, அதாவது உங்களுடைய பீரியட்ஸ் டேட் இன்னும் ஒரு டூ த்ரீ டேஸ் இருக்குது, ஒரு ஃபோர் டேஸ் இருக்குது அப்படின்னும் பொழுது இந்த இம்ப்ளான்டேஷனுக்கான அறிகுறி வந்து உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும். இம்ப்ளான்டேஷனுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சம் முன்னாடியே வந்து நமக்கு நடந்திருந்தாலும் அந்த அறிகுறிகள் தெரிகிறதுக்கு ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் ஆகும். ஏன் அப்படின்னா இம்ப்ளான்ட் ஆன உடனே நம்ம ஸ்கேன் பண்ணோம்னா கூட கண்டிப்பாக நமக்கு அந்த ஸ்கேனில் கூட இம்ப்ளான்டேஷனுங்கிறது தெரியவே தெரியாது. அந்த அளவுக்கு ரொம்ப குட்டி ப்ராசஸ் அது, கண்டிப்பாக வந்து நம்மளால் வந்து கண்டுபிடிக்க முடியாது. அது கொஞ்சம் வந்து பெருசாகும் பொழுது தான் நமக்கு Implantation சிம்டம்ஸே வந்து தொடங்க ஆரம்பிக்கும். அது நல்லா வந்து கருப்பை வாலோடு ஒ ஒட்டிடுச்சு அப்படின்னும் பொழுது மட்டும்தான் அந்த ஹெச்சிஜி ஹார்மோன் நல்லா சுரக்க ஆரம்பித்து நமக்கு இம்ப்ளான்டேஷனுக்கான அறிகுறிகள் வந்து தெரியும். ஸோ கரெக்டாக நான் சொல்லக்கூடிய அந்த நாட்களில் உங்களுக்கு ஃபஸ்ட்டு இந்த அறிகுறி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இம்ப்ளான்டேஷனுக்கான அறிகுறியாக இருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேருக்கு இது வந்து தெரிஞ்சிருக்கும், அதாவது Implantation ப்ளீடிங். அப்போ Implantation ப்ளீடிங் இல்லைன்னா அப்போ எனக்கு கருப்பதித்தல் நடக்கலையா, அப்போ நான் ப்ரெக்னென்ட் ஆக முடியாதான்னு யோசிக்காதீங்க. ஏன்னா Implantation ப்ளீடிங் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பீரியட் ப்ளீடிங் மாதிரி ரொம்ப டார்க் ரெட் கலர்லலாம் வந்து இருக்காது. ரொம்ப ரொம்ப மைல்டாக இருக்கும். ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் தான் வந்து இருக்கும். அதாவது ஒரு லைட் ஒரு baby பிங்க் கலரில் வந்து வரலாம், அப்படி இல்லாட்டி ஒரு ப்ரௌன் டிஸ்சார்ஜ் மாதிரி வரலாம். ரொம்ப ரொம்ப குறைந்த அளவில் வந்து வரும். இது வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, சில சமயத்தில் நம்ம யூரின் பாஸ் பண்ணும்பொழுதோ இல்லை டார்க் கலர் இன்னர் வேறு யூஸ் பண்ணும்பொழுதோ இதை நம்ம கவனிக்காமல் விட்டுறலாம். ஸோ அப்போ என்ன நினைப்பாங்க, கவனிக்காமல் விட்டு இருந்தாலும் ஒருவேளை நமக்கு Implantation bleeding ஆகலையோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. எல்லா பெண்களுக்குமே Implantation ப்ளீடிங்கிறது ஏற்படாது. ஆனால் மேக்ஸிமம் இந்த மாதிரி Implantation bleeding ஏற்படுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. Implantation ஆனதுக்கான முதல் அறிகுறியாக நம்ம இதை எடுத்துக்கலாம். இரண்டாவது அறிகுறியாக கொஞ்சமாக வந்து அந்த அடிவயிற்றில் ஏற்படக்கூடிய வலி. இது வந்து பீரியட்ஸ்க்கு முன்னாடி நமக்கு அடிவயிற்று வலி வரும் பார்த்தீங்களா, அதே போல தான் இருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்காது. அதாவது பீரியட்ஸ்க்கு முன்னாடி வரக்கூடிய வலி வந்து பார்த்திங்கன்னா இருந்துக்கிட்டே இருக்கும், எப்போவுமே இருக்கும். காலையில், மதியம், இரவு எல்லா நேரத்துலையுமே வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த Implantation ஆனதுக்கான இந்த அடிவயிற்று வலி வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ டேஸ் அல்லது ஒரு த்ரீ டேஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கு அந்த பெயின் கூட ரொம்ப ரொம்ப மைல்டாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்களில் வந்து அந்த பெயின் வந்து இருக்காது. ஸோ பீரியட்ஸ் பெயின் அப்படின்னும் பொழுது நமக்கு வந்து கண்டினியூஸாக அந்த வலி இருந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் ஒரு சில நாட்கள் மட்டும் இருந்துட்டு இந்த பெயின் வந்து கம்ப்ளீட்டாக வந்து ரெடியூஸ் ஆகிடும். இது வந்து இரண்டாவது அறிகுறியாக எடுத்துக்கலாம். மூன்றாவது அறிகுறி வயிறு வீக்கமாக இருக்கிறது. இப்போ ப்ரொஜெஸ்ட்ரான் அளவு அதிகரிக்க அதிகரிக்க நம்ம வயிற்றில் வந்து கேஸ் ட்ரபிள் மாதிரி நமக்கு வந்து ஃபார்ம் ஆகும். அதில் வந்து பார்த்திங்கன்னா வயிறு கொஞ்சம் வீக்கமாக இருக்கிற மாதிரியே இருக்கும். அதாவது மலச்சிக்கல் பிரச்சனை எதுவுமே இல்லை, நல்லா மோஷன் போகுது, இருந்தாலும் வந்து காற்று பிரியிற மாதிரி இருக்குது, வயிறு வந்து கொஞ்சம் உப்பசமாக இருக்குது. இவ்வளோ நாள் இருந்ததை விட இப்போ வந்து வயிறு கொஞ்சம் தொப்பை போட்ட மாதிரி இருக்குது, கொஞ்சம் வீக்கமாக இருக்குது, ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னும் பொழுது நிச்சயமாக இது கர்ப்பத்திற்கான அறிகுறியாக வந்து இதையும் வந்து எடுத்துக்கலாம். அதே போல் இழுத்து பிடிக்கிற மாதிரியான வலிகள், அடிவயிற்றில் வந்து சூட்டு வலி மாதிரி இல்லாமல், பீரியட்ஸ் வலி மாதிரி இல்லாமல், நான் உக் நம்ம உட்காரும்போது எழுந்திருக்கும் போது திடீர்னு இழுத்து பிடிச்ச மாதிரி ஒரு பெயின் இருக்கும். இதுவும் வந்து இம்ப்ளான்டேஷனுக்கான அறிகுறியாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மூன்று அறிகுறி தான் முதலில் தெரியும். இதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து வாமிட்டிங் வர்றது, ரொம்ப தலை சுற்றல் வர்றது, ரொம்ப ஸ்மெல்லு வந்து பிடிக்காமல் போகிறது, இதெல்லாமே வந்து இந்த மூன்று அறிகுறிகளுக்கு அப்புறம் தான் வந்து தொடங்க ஆரம்பிக்கும். அதே சமயத்தில் நான் எப்போவுமே சொல்லுவேன், Pregnancy symptoms அப்படிங்கிறது ஒவ்வொரு கர்ப்பத்திற்கும் மாறுபடும். ஒரே பெண்ணே இரண்டு முறை karbam தரிச்சிருக்காங்க அப்படின்னும் பொழுது கூட ஃபர்ஸ்ட் ப்ரெக்னென்சிக்கு இருக்கக்கூடிய அறிகுறிகள் செகண்ட் ப்ரெக்னென்சிக்கு கண்டினியூ ஆகணும்னு அவசியம் கிடையாது. அந்த மாதிரி இருக்கிறதுனால இப்போ நான் சொன்ன அறிகுறிகள் உங்களுக்கு கன்ஃபார்மாக இருக்கும் அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா நம்ம சேனல்ல நிறைய தோழிகளுக்கு பீரியட்ஸ் தான் ஆகிடும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் எனக்கு வந்து இந்த மாதம் வந்து Pregnancy வந்து பாசிட்டிவ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய தோழிகள் ரொம்பவே அதிகம். ஏன்னா அறிகுறிகளே தெரியாமல் கூட சில சமயத்தில் karbam உறுதியாகும்.
அதாவது மாதவிலக்கிற்க எல்லா அறிகுறிகளுமே இருக்கும், ஆனால் வந்து Pregnancy வந்து பாசிட்டிவ் ஆயிரும். எனக்கே வந்து ஃபஸ்ட் baby க்கு வந்து எனக்கு தெரியவே இல்லை, நான் பீரியட்ஸ் தான் ஆக போகுதுன்னு நினச்சேன். தேர்ட்டி ஃபைவ் டேஸ் ஆகிடுச்சு, அப்பயும் வந்து பீரியட்ஸ் ஆகலை. சரி சும்மா செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணும்பொழுது தான் எனக்கு வந்து அந்த மேஜிக்கல் டூ லைன்ஸ் வந்து வந்தது. ஸோ அந்த அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு baby அப்படின்னும் பொழுது Pregnancy க்கு உண்டான எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸுமே இல்லை, ஃபஸ்ட் baby அப்படிங்கிறதுனால அதில் நமக்கு கன்ஃபியூஷன்ஸ் வரலாம். அதனால் நமக்கு இந்த சிம்டம்ஸ்லாம் இல்லையே, பீரியட்ஸ் தான் ஆகிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. ஏன்னா நிறைய தோழிகள் கேட்கும்போதே, அக்கா எனக்கு வந்து இப்போது வந்து அடிவயிறு ரொம்ப வலிக்குது, எனக்கு வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் அதிகமாக இருக்குது, அப்போ எனக்கு பீரியட்ஸ் ஆகிடுமா, அப்போ இந்த வாட்டி எனக்கு கன்ஃபார்ம் ஆகாதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தோழிகள் கமெண்ட்டில் வந்து கேட்குறத என்னால் பார்க்க முடியுது. ஸோ இந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகும்பொழுது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை உங்களுக்கு கருப்பதித்தல் நடந்திருந்தாலும் நீங்கள் கர்ப்பமாக தான் இருக்கிறீங்க அப்படின்னா கூட உங்களுடைய டென்ஷன் அளவு அதிகரித்து உங்களுடைய பிபி லெவல் அதிகரிச்சுது அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுடைய கருவை பாதிக்கும். அதனால் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க, ஃப்ரீயாக விடுங்க. எப்படியா இருந்தாலும் உங்களுடைய மாத விலக்கு நாள் தவறி போகும்பொழுது நிச்சயமாக நீங்கள் கர்ப்பமாக இல்லையா அப்படிங்கிறது தெரிய தான் போகுது. ஆனால் ஓவுலேஷனுக்கு அப்புறம் சில விஷயங்களை நீங்கள் செய்யாமல் இருக்கிறது ந நல்லது. அதில் முக்கியமாக ரொம்ப அதிகமான பளு தூக்குதல் வேலையை வந்து செய்யாதீங்க ஆஃப்டர் ஓவுலேஷன். சாப்பாட்டு விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருங்க. ரொம்ப உடல் உஷ்ணத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுகளை வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. ரொம்ப உப்பு, புளிப்பு இதெல்லாம் வந்து அதிகமாக சேர்த்துக்கிறத வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. முக்கியமாக வந்து ஆஃப்டர் ஓவுலேஷன் உங்களுக்கு கோல்ட் ஆகாமல் நீங்கள் வந்து பார்த்துக்கிறது நல்லது. எந்த விதமான இன்ஃபெக்ஷன்ஸும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. அதே போல் மைதா அண்ட் சரியாக சமைக்கப்படாத ஃபாஸ்ட் ஃபுட் உணவுகளை எடுத்துக்கிறத தவிர்க்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த ஆஃப் பாயில் மாதிரியான உணவுகளை வந்து எடுத்துக்காதீங்க. இதை செய்தாலே போதும், நிச்சயமாக உங்களுடைய கருவில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நல்ல முறையாக கரு வந்து வளர ஆரம்பிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க தோழிகள் எல்லாருக்குமே கூடிய சீக்கிரமே கரு உண்டாகணும்னு சொல்லிட்டு நானும் வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.